இப்போ தமிழ்நாட்டில் அண்ணாமலை போட்டியிட விருப்பம் இல்லைன்னு சொன்னார். இப்போ டெல்லி
அதை நான் திருத்திக் கொள்ளணும். தகுதி இல்லைன்னு. தேர்தல் அரசியலில் வெல்வதற்கு அண்ணாமலைக்கு தகுதி இல்லை. போட்டியிட்டால் டெபாசிட் காலியாயிரும். அண்ணாமலை வந்ததற்கு பின்னால் கட்சி வளர்ந்து விட்டது, 17% ஆகிவிட்டது, பல அதிமுக நிகராக வளர்ந்து விட்டது என்று பொய்கள் சொன்னாங்க இல்லையா? அந்த பொய்கள் அம்பலப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர் தேர்தல் நிற்க பயப்படுகிறார், அச்சப்படுகிறார், தப்பி ஓடுகிறார். Tamilaruvi Maniyan ஒரு நாள் சொல்வார் பாருங்க, நான் வரலாற்று பிழை செய்து விட்டேன், என் அரசியலில் நான் மீண்டும் தற்கொலை செய்து விட்டேன், ஏற்கனவே 7-8 முறை தற்கொலை செய்து கொண்ட நான் இப்பொழுது 10வது முறையாக தற்கொலை செய்து கொண்டேன் அப்படின்னு ஒரு நாள் அவர் கதறதை நான் பார்ப்பேன். எப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தோன்னு சொல்வார். கிருஷ்ணசாமிக்கு நேர்ந்த அதே கதிதான், அதே கதி அல்ல, அதோ கதிதான் பாஜகவை நம்புகிறவர்களுக்கு நடக்கும். தொடர்ந்து அவர் மக்களை சந்தித்துக் கொண்டே இருக்க இருக்க எப்படி கர்நாடக தேர்தலிலே வந்து காங்கிரஸ் வென்றதோ அதுபோல அந்த நடைபயணத்தின் வழியாக அவர் வெகுஜன மக்களை தன் பக்கம் ஈர்த்து கொண்டே இருக்கிறார். கலவரம் செய்வதற்கு ஒரு ரவுடி போதுமானவன். ஒற்றுமைப்படுத்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்த தான் தலைவன் தேவை. அந்த தலைமை பண்பு ராகுல் காந்தியிடம் இருக்கிறது. அவர் பாரத் ஜோடோ யாத்திரையின் வழியாக இந்தியா கூட்டணியை வலிமையாக மாற்றிக்கொண்டே இருக்கிறார்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்மக்கிட்ட உரையாடுறதுக்காக அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டில் அண்ணாமலை போட்டியிட விருப்பம் இல்லைன்னு சொன்னார். இப்போ டெல்லி,
அதை நான் திருத்திக் கொள்ளணும். தகுதி இல்லைன்னு. தேர்தல் அரசியலில் வெல்வதற்கு அண்ணாமலைக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத இப்ப அஜீரணமா இருக்கு, வயிறு சரியில்லைன்னு வச்சுங்களேன், எனக்கு விருந்து வேணான்னு சொல்றது சீரணம் ஆகாதுங்கிறதா அது. அதனால வந்து சாப்பாடு கிடைக்காத அன்னைக்கு பட்டினின்னு சொல்றதுக்கு பதிலாக விரதம்னு சொல்றது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா சொல்றாரு அவரு. நான் போட்டியிட மாட்டேன் அப்படி கிடையாது. போட்டியிட்டால் டெபாசிட் காலியாயிரும். அண்ணாமலை வந்ததற்கு பின்னால் கட்சி வளர்ந்து விட்டது, 17% ஆகிவிட்டது, பல அதிமுக நிகராக வளர்ந்து விட்டது என்று பொய்கள் சொன்னாங்க இல்லையா? அந்த பொய்கள் அம்பலப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர் தேர்தல் நிற்க பயப்படுகிறார், அச்சப்படுகிறார், தப்பி ஓடுகிறார், அவ்வளவுதான்.
ஆனால் டெல்லி பாஜக அவருக்கு அழுத்தம் கொடுக்குது, கோவை அல்லது கரூரில் போட்டியிடணும் அப்படின்னு அழுத்தம் கொடுக்குறது. டெல்லி தலைமை சொன்னால் நான் போட்டியிடுறேன்னு அவர் திரும்ப சொல்கிறாரு. இதே மாதிரி இப்போ கௌதம் கம்பீர் வந்து நானும் போட்டியிடலை அப்படிங்கிறாரு. யஸ்வந்த் சிங்காவுடைய பையன் அவரு, இவங்கெல்லாம் சிட்டிங் எம்பி, நாங்களும் போட்டியிடலை அப்படிங்கிறாங்க. ஒட்டுமொத்தமாகவே இவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சோ, தோல்வி பயம் இந்த அவங்கள இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு.
இந்தியா கூட்டணி வந்து எப்படியாவது உதிர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெல்லிக்காய் மூட்டை போல, அவிழ்த்து விட்ட நெல்லிக்காய் மூட்டை போல உருண்டு ஓடி வரும், பிரிந்து விடும் என்று அவர் கனவு கண்டார். ஆனால் இந்தியா கூட்டணியை மகாராஷ்டிரத்திலே, பீகாரிலே, ஒவ்வொரு இடங்களிலேயுமே, அது ஜம்மு காஷ்மீரத்திலே, தமிழகத்திலே அவர்கள் கூட்டணியினுடைய அமைக்கக்கூடிய விதமாக இருப்பதாக இருக்கட்டும், ராகுல் காந்தியினுடைய அந்த பாரத் ஜோடோ யாத்திரையின் வழியாக ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட மக்களிடத்திலும் போய் மதவாதம் பேசாமல், இனவாதம் பேசாமல், உங்களுக்கான எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட வேண்டும், பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய இடைநிலை சாதிகளுக்கான அந்த அதிகாரம் வந்து பறிக்கப்படக்கூடாது, அவர்களுக்கான இடஒதுக்கீடை வந்து அரசியல் சாசனம் இல்லாமல் செய்துவிடக்கூடாது, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பின் வழியாக ஒரு சில ஆதிக்க சாதிகள் மட்டுமே எல்லாருக்குமான உரிமைகளையும் பறித்துக் கொள்ள அனுமதிக்க கூடாது என்கிறதற்கான சமூக நீதி குரலை பேசுகிறார், வேலை வாய்ப்பு குறித்து பேசுகிறார், பெண்களின் பாதுகாப்பு குறித்து பேசுகிறார். தொடர்ந்து அவர் மக்களை சந்தித்துக் கொண்டே இருக்க இருக்க எப்படி கர்நாடக தேர்தலிலே வந்து காங்கிரஸ் வென்றதோ அதே போல அதுவும் ஒரு நடைபயணத்தின் வழியாக சாத்தியப்பட்டது. அதுபோல அந்த நடைபயணத்தின் வழியாக அவர் வெகுஜன மக்களை தன் பக்கம் ஈர்த்து கொண்டே இருக்கிறார். இதை ஊடகத்தின் வழியாக மறைக்க பார்க்கிறார்கள். அவர் மக்களை சந்திப்பதை ஊடகங்கள் விவாதமாக மாற்றுவது கிடையாது, செய்தியாக கூட மாற்றுவது கிடையாது. ஒரு பெட்டி செய்தியை போல அவர்கள் போடுகிறார்கள். அப்படி ஒரு தலைவரே இல்லை, அவருக்கு இன்னும் ஆளுமை வரவில்லை, அவர் இன்னும் போதிய அளவுக்கு அவர் இன்னும் கலவரம் செய்வதற்கு இவர்களைப் போல அவர் செய்யவில்லை, குழப்பம் விளைவிக்கவில்லை, நாட்டினுடைய தேச ஒற்றுமையை அவர் சிதைக்கவில்லை. அந்த ஒரு தகுதி தான் அவருக்கு இல்லையே தவிர மிச்ச எல்லா தகுதியும் அவருக்கு இருக்கிறது. அதாவது கலவரம் செய்வதற்கு ஒரு ரவுடி போதுமானவன், ஒற்றுமைப்படுத்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்த தான் தலைவன் தேவை.
ஆமாம்.
அந்த தலைமை பண்பு ராகுல் காந்தியிடம் இருக்கிறது. அவர் பாரத் ஜோடோ யாத்திரையின் வழியாக இந்தியா கூட்டணியை வலிமையாக மாற்றிக்கொண்டே இருக்கிறார். அது புரிந்து கொண்ட காரணத்தினால தாமரை மலராது என்று தெரிந்து கொண்டவர்கள் தப்பிக்கிறார்கள். அதில் முதலில் தப்பித்தவர் இந்த மாபெரும் இந்த விமான விபத்திலே ஒரே ஒரு குழந்தை தப்பிவிட்டது என்று சொல்வதைப் போல இந்த மாபெரும் விபத்திலே இருந்து தப்பிப்பதற்கு முதல் ஆளாக முயற்சிக்கிறது அண்ணாமலை தான். நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், தலைமை சொன்னால் போட்டியிடுவேன்னா வேற வழியே இல்லை, வாய்ப்பே இல்லை, அவமானப்பட வேண்டும் என்பதற்கு தயாராக வேண்டியதுதான்.
இல்லை, இவர் போட்டியிட மாட்டேங்கிறாரு, அவங்க கண்டிப்பாக போட்டியிடணுங்கிறாங்க. ஒருவேளை இவர் அவங்களையும் எதுவும் ஏமாற்றி வச்சுருப்பாரோ, நான் பயங்கரமாக வளர்த்துட்டேன் அப்படின்னு அதை அவங்க டெஸ்ட் பண்ண பார்க்குறாங்களோ?
இல்லை, அந்த பொய் அம்பலப்படுவதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான் அவர் இவ்வளவு நாள் சொன்ன பொய்களை பூரா அம்பலப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. புதிய தலைமுறை போட்ட அந்த கருத்து கணிப்பை எந்த அளவிற்கு பொய்யானது என்பதை வருகிற நாடாளுமன்றம் தெரியப்படுத்த போகிறது. தமிழ்நாட்டிலே திமுக கூட்டணியை தவிர யாருமே வெல்ல முடியாது. 40க்கு 40, புதுச்சேரியை சேர்த்து 40க்கு 40 திமுக கூட்டணி தான், இந்தியா கூட்டணி தான் வெல்லும் என்பது எதிர்க்கட்சிக்காரர்கள் அனைவருக்குமே தெரியும்.
இப்போ திமுக கூட்டணி வந்து ரொம்ப வலுவான கூட்டணி, எல்லா கட்சிகளும் முன்னாடியே சேர்ந்துட்டாங்க. ஆனால் அவங்களுமே இன்னும் தொகுதி பங்கீட முடிக்கலை, இன்னும் இழுபறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தானே செய்திகள் வருது.
திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து, காங்கிரஸ்ல இருந்து, மற்ற சிபிஎம், சிபிஐ என்று சொல்லக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற அரசியல் கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி போன்ற அரசியல் கட்சிகள் எல்லாமே திமுகவிற்கு நிகரான அமைப்பு பலம் கொண்டவர்கள் அல்ல. அவர்கள் கூட்டணி பேசுகிறார்கள், போராட்ட களங்களில் நிற்கிறார்கள், சித்தாந்த ரீதியாக ஃபைட் பண்றாங்க, மதவாதத்துக்கு எதிராக பேசுகிறார்கள் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் எல்லா இடங்களிலேயுமே கிளைக்கழகங்கள் பரவி ரொம்ப வலிமையான கட்டமைப்போடு ஃபைட் பண்றதுக்கான இடத்துல இருக்கிறாங்களான்னா அது இல்லை.
கூட்டணிக்கு சீட்டு கொடுத்தாலும் திமுக காரர்கள் தான் அதற்கான வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை தான் களத்திலே இருக்கிறது, யதார்த்தத்திலே இருக்கிறது. எனவே திமுக என்ன நினைக்கிறதுனா, கூடுதல் சீட் கொடுத்து ஒருவேளை தோற்று போவதற்கான வாய்ப்பாகவோ அல்லது வாக்கு குறைவதற்கான வாய்ப்பாகவோ மாறிவிடக்கூடாது என்பதற்காக திமுக தன் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற கணக்கிலே எல்லாருக்குமே சில சீட்டுகளை குறைக்கிறார்கள். அது வந்து வழக்கமான ஒரு விஷயங்களை விட கூடுதலாக எங்கள் கட்சி வளர்ந்து விட்டது என்று விசிகா போன்றவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. கோரிக்கை வைப்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. கொடுப்பதா வேண்டாமா என்கிறதுல இவர்கள் பரிசீலிக்கிறார். எனவே தேர்தல் நிலவரத்தினுடைய கள நிலவரத்தின் அடிப்படையிலே திமுக அவர்களுக்கு என்ன நியாயம் செய்ய வேண்டுமோ அதை செய்வார்கள். இதனால் கூட்டணியிலே பெரிய பிளவு ஏற்பட வாய்ப்பில்லை. ஒரு நட்பு முரண் இருக்கிறது. ஜனநாயக ரீதியாக உரிமை ரீதியாக கூடுதலாக சீட் கேட்கிறார்கள். கூடிய சீக்கிரம் அது அவர்களோடு கன்வின்ஸ் பண்ணி ஒரு அவர்களுக்கு பொருத்தமான விஷயங்களை அவர் செய்வார்கள்.
ஆனால் வைகை செல்வன் வந்து காங்கிரஸுடைய காயத்துக்கு எங்ககிட்ட மருந்து இருக்குது அப்படிங்கிறாரு.
பாதிக்கப்பட்டவர்கள் தான் மருந்து தேட வேண்டுமே தவிர போலி மருத்துவர்கள் நான் மருந்து வைத்திருக்கிறேன் என்பதற்காக உங்களுக்கு நான் வந்து தருகிறேன் என்று அவர்கள் வந்து மருந்து வியாபாரம் செய்ய முடியாது. அதனால வைகை செல்வன், அதாவது திமுக கொடுப்பது வந்து சீட்டல்ல, அதாவது வெறுமனே வேட்பாளர் தொகுதி கொடுக்கல, அவங்க எம்பி கொடுக்குறாங்க திமுக. மற்ற கூட்டணியில் இருக்கிறவங்களாம் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு தர்றாங்க. நாடாளுமன்ற உறுப்பினரையே தருகிறார்கள் திமுக கூட்டணியில. நின்றால் வெற்றி பெறுவாய் அப்படிங்கிற அளவுக்கு அந்த கூட்டணி வலிமையாக இருக்கிறது. இவங்க தேர்தலில் போட்டியிடலாம். அதனால தானே எல்லார் வீட்டுக்கும் போறாங்க, ஐஜேகேக்கு போறாங்க, எல்லாத்துக்கும் போறாங்க இல்லையா?
இப்போ இவ்வளவு கலவரத்துக்கு இடையில நாம் தமிழர் கட்சி சின்னம் பறி போயிருச்சு. ஒரு சின்னம் வந்து ஒன்றிய அரசாங்கம் தான் திட்டமிட்டு எங்கள் சின்னத்தை பறிச்சுட்டாங்க, நாங்கள் போட்டியிடக்கூடாது அப்படின்னு அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அவங்களுடைய நிலைமை இந்த தேர்தலில் என்னவா இருக்குது? சின்னம் பறி போனதுக்கு என்ன காரணம்?
ஒரு மாநிலம் சார்ந்த விஷயங்களை முன்னிறுத்தி பேசக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறதுனால தேசிய அளவிலே நடக்கக்கூடிய தேர்தலில் அவர்களுடைய பிரதிபலிப்பு என்பது பெரிய அளவில் முதல்ல இருக்காது. நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்திற்கு போக வேண்டும் என்று கூட அவர்கள் திட்டமிட்ட கட்சி கிடையாது. ஓட்டை பிரிக்கிறது தான் அவங்க வேலை. அதிமுக பக்கம் நின்று கொண்டு திமுகவினுடைய ஓட்டை பறிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் வேலை செய்வார்கள். அது இதைத்தான் இவ்வளவு காலமாக செய்திருக்கிறார்கள். இப்பொழுது பாஜகவுக்கும் ஆதரவான சில கருத்துக்களை சில நேரம் பேசுவார்கள், அப்புறம் மாற்றி பேசுவார்கள். ஆனால் அவர்களுக்கு நிரந்தரமான கொள்கை என்று ஒன்று கிடையாது. தமிழ் தேசியத்தின் பெயரால் அவர்கள் ஒரு கட்சி நடத்தி கொண்டாலும் அடிப்படையிலே அவர்கள் இனவாதத்தை தான் முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டை வந்து ஒரு தமிழர் தான் ஆள வேண்டும்னா அவர்களுக்கு பிடித்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா அவரும் பச்சை தமிழர் தான். அவர்கள் விமர்சனப்படி பார்த்தால் வந்து உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் கூட, ஏற்கனவே முன்னாள் நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் கூட பச்சை தமிழர் தான். அப்போ அவர்கள் காங்கிரஸை எதிர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இனவாதம் தான் அவர்களின் கோட்பாடு என்று முடிவானதற்கு பின்னால் அவர்கள் பச்சை தமிழர்களை தேடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்னன்னா, அவர்கள் சின்னத்தையே அவர்களால் காப்பாற்ற முடியவில்லை என்றால் கட்சி கொள்கையும் அவர்களுக்கு கிடையாது. அவர்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட இன்னும் பெறவில்லை. கட்சி ஆரம்பித்து ஏறத்தாழ 14 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு நகரவில்லை. கணக்கு சொல்லுகிறார்கள், 7%, 7.5%, 1% 2% இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அதிகாரத்தின் பக்கம் அவர்களால் நகர முடியாததற்கு காரணம், அவர்கள் எப்படி மதத்தின் வழியாக ஒரு பிளவு அரசியலை பாஜக செய்கிறதோ, இவர்கள் மொழி அடிப்படையிலே அதை செய்கிறார்கள், இனவாதத்தின் அடிப்படையில் அதை செய்கிறார்கள். அதனால இனவெறி கட்சியாக இருக்கிற நாம் தமிழர் கட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவர்களுக்கு சின்னம் இருந்தாலே அவர்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது, பெரிய வெற்றி வரப்போற வாய்ப்பில்லை. சின்னமும் பறிபோய்விட்டால் இன்னும் பின்னடைவுக்கு அவர்கள் போய்விடுவார்கள்.
ஆனால் அந்த கட்சியில் வந்து வெளியேறவங்க எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கும்.
அது வந்துங்க ஒரு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு மாதிரி அல்லது ஒரு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு மாதிரின்னு வச்சுங்க. கொஞ்சம் பேர் வந்து இறங்குவான், கொஞ்சம் பேர் ஏறி போயிட்டே இருப்பான். பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவன் வந்து அங்கேயே இருப்பான்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியாது. அதுபோல் சீமானினுடைய பேச்சு கவர்ச்சியில் வந்து கொஞ்சம் பேர் உள்ளே வருவான். அப்புறம் அவர் பேசும்போது அவன் படிச்சுக்கிட்டு இருப்பான், MBA படிச்சுக்கிட்டு இருப்பான். ஆடு மாடு மேய்க்கிறது தான் சிறந்தது, படிப்பு வேஸ்ட்டுன்னு சொல்லுவார். அவன் படிப்பை விட முடியாது அவனால். அவனுக்கு புரிஞ்சிடும், அரசியல் புரிஞ்சிடும். புரிஞ்சவொடனே சீமானை கைவிட்டுருவான். அதனால் சீமானுடைய அரசியல் என்பது என்னென்னா ஒரு ஃப்ளோட்டிங் தான், வருவாங்க போவாங்களே தவிர அவ்வளோதான்.
ஒரு காலேஜ்
ஒரு நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் சித்தாந்தம் அவரிடத்துல இல்லை. அவர் தக்க வைப்பதற்கான ஒரு தகுதியை அவர் வளர்த்து கொள்ளவில்லைன்னு சொல்லலாம்.
வாரிசு அரசியல் குறித்து அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலை வந்து பச்சைமுத்தை மேடையில் வச்சுட்டே பேசுகிறாரு. அந்த கட்சிக்கு தலைவரே ரவி பச்சமுத்து தான். இப்போ அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஜான் பாண்டியன் ஒய்ஃப் தான் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர், தமாக வாசன் வாரிசு தலைவர். இதெல்லாம் அவங்க வந்து யோசிக்காமலே பேசிடுவாங்களா? இல்லை இவங்களுக்கு அது நெருடலாக இருக்காதா?
வாரிசு அரசியலை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், பாஜக காரன் சொல்றான், ரவி பச்சமுத்துவை தவிர. வாரிசு அரசியலை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், GK வாசனை தவிர. வாரிசு அரசியலை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், தமிழிசை சவுந்தரராஜனை தவிர. வாரிசு அரசியலை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், ஜான் பாண்டியனுடைய மனைவியை தவிர என்று அவர்கள் பேசினால் கொஞ்சம் நியாயமாக இருக்கும். அதையும் அவர்கள் மனதில் வைத்துக் கொள்ளணும். அவங்களுக்கு வந்து எடியூரப்பால இருந்து அவங்களுடைய நிறைய வரலாறு இருக்கு. அமித்ஷா மகன் ஜெய்ஷால இருந்து அதிகாரத்தை அவர்கள் சுவைப்பதில் அவர்களுக்கு கூச்ச நாச்சம் கிடையாது. கொஞ்சம் பேருக்கு குழந்தை இல்லை, அதனால வாரிசு அரசியலை பற்றி அதிகமாக பேசுறதுக்கு என்ன காரணம்னா, இவன் பூரா அந்த சாமியார் வேடத்தில், சாமியாருக்கு தான் இந்த நாட்டிலே மாமியார்கள் அதிகம். பிடிபட்டவனெல்லாம் வந்து போலி சாமியார், பிடிபடாதவனெல்லாம் சாமியார்.
இப்போ அவங்க வந்து தெய்வ பக்தி, இந்து மதத்தை பாதுகாக்கணும்னு எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் ஆதீனத்தையே மிரட்டி பணம் கேட்டிருக்காங்க.
ஆதீனம், அதாவது ஆதீனத்தை மிரட்டி பணம் கேட்பதுங்கிறது என்னன்னா, அது என்ன சொல்லுவான்னா, இந்து மதத்தை காப்பாற்றுறோம்பான். இந்து மதத்தை எப்படி காப்பாற்றுவான்? ஆதீனத்தை மிரட்டி பணம் வாங்கி காப்பாற்றுறான். மதத்தை, அதாவது பாரத மாதா என்றால் என்ன என்று தந்தை பெரியார் இடத்துல கேட்டபோது அது பாப்பானின் வயிறு என்று அவர் சொன்னார். அது மாதிரி அவர்களுடைய பிழைப்புவாதம். அவர்கள் ராமனுக்கு உண்மையானவர்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ராமனுடைய பக்தியை வந்து கொண்டாடக்கூடியவர்கள் பல பேர் எனக்கு தெரியும். ராமனுடைய காதையை படித்தவர்களுக்கு தெரியும். அவர் அரசாட்சியை விரும்பாதவர்.
இன்னொருத்தருடைய மனையை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அது மனை என்பது மனைவி மட்டுமல்ல. இன்னொருத்தர் நிலத்திலே வந்து நீங்கள் வந்து இடித்து விட்டு அந்த இடத்திலே போய் அந்த ஆலயத்திலே போய் நீங்கள் மசூதியை கட்டுனா ராமர் எப்படி அங்கே குடி போவார் என்று பக்தர்கள் கேட்கிறார்கள். அதனால பிறன்மனை நோக்குவானா ராமன் என்று தமிழ் அறிந்தவர்களும் சமய அறிஞர்களும் கேட்கிறாங்க. இவனுக்கு எல்லாமே ஆக்கிரமிப்பு, எல்லாமே அபகரிப்பு, எல்லாவற்றிலையுமே திருட்டுத்தனம் தான் அவனுக்கு. இப்போ நம்ம லோக்கலில் ஒரு கவுன்சிலரை செலக்ட் பண்ணுறோம். அவரை எதுக்கு நம்ம கவுன்சிலர் ஆக்கிறோம்? நம்ம ஊரில் நம்ம தெருவில் சாக்கடை சரியாக போகணும், குடிநீர் வசதி கிடைக்கணும், ரோடு போடணும், அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யணும். இதுதானே கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கிறோம். நம்ம ஊரில் ஒரு தெருமுனையில் ஒரு முக்கு கோயில் கட்டணும், அந்த கோயிலில் பூஜை நடத்தணும். அதுக்கு தான் இங்கே நம்ம இந்து அறநிலையத்துறை வச்சுருக்கோம். சேகர் பாபு அதை சிறப்பாக செய்கிறார். 1000 கோயில்களுக்கும் குடமுழக்கு செய்கிறார். அதை மட்டுமே அரசியல் என்று தமிழ்நாடு அரசு என்னைக்கா சொல்லியிருக்கா?
சொன்னதில்லை.
சொன்னதே இல்லை. அவர்கள் எல்லாருக்குமான அரசியலை செய்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது? 100 கோடி ரூபாய் இந்த புராதன கோவில்களுக்கு வந்து புதுப்பிக்கிறதுக்கு கொடுக்குது. 10 கோடி ரூபாய் சிறுபான்மை மக்களுக்கான தேவாலயம் மசூதிகளுக்கு புதுப்பிக்க கொடுக்குது. இப்படித்தான் மதத்தின் அடிப்படையிலே ஆட்சி செய்யாமல் மனிதர்கள் மீதான அக்கறையை செலுத்துவது இந்த உண்மையான தேசபக்தி. இவனோட தேசபக்தி என்ன? நம்ம பார்த்தோம், மணிப்பூர்ல பார்த்தோம், கலவரக்காரர்கள் செய்கிற தேசபக்தி என்பது கள்ள தேசபக்தி. அதனால கள்ள தேசபக்தியை இவர்கள் வந்து ஓட்டுக்காக செய்கிறார்களே தவிர இவர்களுக்கு உண்மையான தேசபக்தியும் கிடையாது, உண்மையான தெய்வ பக்தி கிடையாது. அதனாலதான் தர்மபுர ஆதீனத்தை போய் வந்து வேற சமூகத்தை சேர்ந்தவர்கள், வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் போய் மிரட்டினா என்ன சொல்லுவான்?
இது பெரிய கலவரமாக்கியிருப்பாங்க.
பண்ணிருப்பானா? அப்போ வேறு சமயத்தை சேர்ந்தவர்கள் இது எங்கேயாவது செஞ்சிருக்கிறானா?
செஞ்சதில்லை,
நாத்திகர்கள் எங்கேயாவது போய் எவன் கோயிலையாவது இடிச்சிருக்கிறானா? கடவுள் இல்லை என்று சொன்னவனுக்கு பெரியார் கூட சொல்றாரு, கடவுள் என்னை காப்பாற்றினார், கடவுள் தான் எனக்கு இவ்வளவு செல்வங்களை தந்தார்னு ஒருத்தன் கோயில் கட்டினான். அதையெல்லாம் என் வாழ்க்கையில் கிடைக்க விடாமல் கடவுள் பார்த்து கொண்டார் என்கிற ஏழைகளுக்கு என்ன வேலை? அந்த கோயிலை போய் இடிக்கிறதா வேலைன்னு கேட்டார். ஏடா நீ மட்டும் வந்து உனக்கு ஒருத்தனுக்கு மட்டும் ஒருத்தனை கோடீஸ்வரன் ஆக்கிட்டு கோடிக்கணக்கான வேற பிச்சைக்காரனா வச்சிருக்கிறதுக்கு அந்த கடவுள் தான் காரணம்னா, கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சேன் கோயில் கட்டலாம்னா, கோடிக்கணக்கான வேற ஏழையா வச்சு பரதேசி பயில ஆக்குனதுக்கு கடவுள் தான் காரணம், விதி தான் காரணம், இப்போ இந்த கர்மாங்கிற கோட்பாடு தான் காரணம்னா அவன் பூரா போய் கோயிலை இடிக்கிறதாடான்னு கேட்டார் அவர். ஆனால் எங்கேயாவது நாத்திகர்களோ மாற்று கருத்துடையவர்களோ எங்காவது போய் ஒரு ஆலயத்துக்கு தீங்கு செஞ்சிருக்கானா?
கிடையாது.
ஆனால் கடவுள் நம்பிக்கையின் பேராலேயே இவன் கடப்பாரை எடுத்துக்கொண்டு போய் வெடிகுண்டு எடுத்துக்கொண்டு போய் கலவரம் செய்கிறான்னா இவன் உண்மையான பக்தனும் கிடையாது. உண்மையான பக்தி கொண்டிருக்கிறவர்கள் சக மனிதனை மதிப்பார்கள், வள்ளலாரை போல அணையாத அடுப்பை உருவாக்குவார்கள், பசித்த வயிர்களுக்கு சோறு போடுவார்கள், ஒரு நாளும் கலவரம் செய்வாங்க. அந்த நெருப்பை எடுத்து வந்து இன்னொருத்தர் குடிசைகளை கொடுத்து கொளுத்த மாட்டார்கள், இன்னொருத்தர் வாழ்க்கையை பறிக்க மாட்டார்கள். இவனுக்கு உண்மையான தேசபக்தியும் கிடையாது. பிராந்தி பாட்டிலுக்கு இந்த நாட்டினுடைய ரகசியங்களை, இராணுவ ரகசியங்களை விட்டுருவேன் பாஜக காரன், மது போதைகளுக்காக விட்டுருவேன். இவனுக்கு உண்மையான தேசபக்தியும் கிடையாது, தெய்வ பக்தியும் கிடையாது. ஓட்டு பொறுக்க வேண்டும், அதற்கு பணக்காரர்களை மிரட்டி பணிய வைக்க வேண்டும், பாரிவேந்தர்கள் வேண்டும், சான் பாண்டியன்கள் வேண்டும், எல்லாமே ஏமாற்று வேலை.
இப்போ இந்த கூட்டணியில் ரொம்ப நாளாகவே கிருஷ்ணசாமி இருந்தார். அவர் எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு பேட்டி கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு விடியல் சேகர் பேசுகிற மாதிரி தன்னை நிரூபிக்கிறதுக்காக நெஞ்சை பிளந்து காமிச்சிக்கிட்டு இருந்தார். இப்போ ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இப்போ என்ன, எதனால் இந்த மாதிரி கூட இருக்கிறவங்கள அவங்க கழட்டி விட்றாங்க?
அது கூட்டணி கணக்கை தாண்டி தனிப்பட்ட லாப நட்ட கணக்குகளை பார்த்து கொண்டு தான் இப்போ ஜான் பாண்டியன் உட்கார்ந்துருக்காருங்க. இதே கணக்கிலே தான் கடந்த காலங்களில் கிருஷ்ணசாமி இருந்தார். பாஜக காரர்களுக்கு தெரியும், இவர்கள் நம்மோடு உண்மையாக இருக்க மாட்டார்கள். ஏன்னா அவன் ஒடுக்கப்பட்டவன், அவன் என்றைக்காவது விடுதலையை குறித்து பேசி விடுவான், அதனால பிற்படுத்தப்பட்டவனோ ஒடுக்கப்பட்டவனோ நமக்கு எதிராக மாறி விடுவான்ங்கிறதுனால அவர்கள் ஒரு நாளும் அவர்களை நம்ப மாட்டார்கள். இவர்கள் தங்களை அதிகமாக நிரூபித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு கூடுதலாக, அதாவது அவர்களை விடவும் அதிகமாக பேசுகிறார்கள். ஆனால் அவர் கிருஷ்ணசாமிக்கு என்ன நிலைமை ஏற்பட்டோ அதே நிலைமை தான் தேவநாதன் யாதவுக்கு ஏற்படும். அதே நிலைதான் பாரிவேந்தர் என்கிற பச்சைமுத்துக்கு ஏற்படும். அதே நிலைதான் Tamilaruvi Manian ஒரு நாள் சொல்வார் பாருங்க, நான் வரலாற்று பிழை செய்து விட்டேன், என் அரசியலில் நான் மீண்டும் தற்கொலை செய்து விட்டேன். ஏற்கனவே 7-8 முறை தற்கொலை செய்து கொண்ட நான் இப்பொழுது 8வது முறையாகவும் நான் வந்து 10வது முறையாக தற்கொலை செய்து கொண்டேன் அப்படின்னு ஒரு நாள் அவர் கதறதை நான் பார்ப்பேன். எப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவொடனே சொல்வார், என்னை ஏமாற்றி விட்டார்கள் அப்படின்னு சொல்லுவார். கிருஷ்ணசாமிக்கு நேர்ந்த அதே கதிதான், அதே கதி அல்ல, அதோ கதிதான் பாஜகவை நம்புகிறவர்களுக்கு நடக்கும்.
இப்போ பாஜக வந்து எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் அதிமுக கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கோம்னு இது சரத்குமார் பேட்டி கொடுக்குறாரு. அவர் எந்த கூட்டணிக்கு போவார், எப்படி நடக்கும்?
இதை சரத்குமாருடைய மாமியாவிடம் தான் நீங்கள் கேட்க வேண்டும். அவர் சொன்னார், என் மாமியா கேட்கிறார், நீ ஏன் இன்னும் முதலமைச்சராகவில்லை என்று கேட்கிறார். யாரு? சரத்குமார் மாமியார். ஆனால் சரத்குமாருக்கு எத்தனை மாமியார் என்பதை தமிழர்கள் ஆர்வமாக கேட்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த புள்ளி விவரம் சரியாக தெரியவில்லை. அவருக்கு எத்தனை மாமியார் என்று எனக்கு தெரியவில்லை. சாமியார்களுக்கு தான் இந்த நாட்டில் மாமியார்கள் அதிகம் என்று சொன்னது போய் சரத்குமாருக்கும் மாமியார்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, சரத்குமாரின் ஏதோ ஒரு மாமியார் அவருக்கு முதலமைச்சராக வேண்டும் என்று ஆசைப்பட்ட காரணத்தினால அவர் எம்பி சீட்டை ரெண்டு பக்கமும் கேட்கிறாரு. அவர் இன்னும் நான் 200 வருஷம் வாழ்வேங்கிறாரு. அளவற்ற பொய்கள், நிகரற்ற அளவற்ற பொய்களை வந்து சரத்குமார் பேசுவார். அவர் இரண்டு கட்சிகளாலும் கைவிடப்படக்கூடிய நிலைமைக்கு அளவர்.
தமிழ்நாட்டுடைய பல்வேறு அரசியல் சூழல் குறித்து நம்மக்கிட்ட ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த திரு Rajakambeeran அவர்களுக்கு நன்றி.